இந்த பாதையில் வந்துட்டு எவ்வளோ குப்பை போட்டு வச்சுருக்கிறீங்க. ஏறுறது தான் கஷ்டம், பட் குப்பையை பாருங்க இப்படி போட்டு வச்சுருக்கிறீங்க. பாட்டிலு அது இதுன்னு. இங்கே ஆக்சுவலி சிவன் கோயில் இருக்குன்றாங்க, எங்கன்னு தான் தெரில. இந்த வா லைவில் காமிக்கிறேன். இது பாருங்க, படிக்கட்டு மாதிரி போகுது. டேய் கோகா, டேய் இங்கே படிக்கட்டு இருக்குடா, வாடா, சூப்பராக இருக்குடா மக்களே. வா பாருங்க, இதுலேருந்து வந்தால் கோகா மாதிரி போகுதுங்க. ஆ
தெரியல,
வவ்வால் இருக்கு,
ரொம்ப பெரிய
எங்கே இருக்குன்னு தெரில வவ்வால்.
உரலை விட பெருசா
மூச்சு விட முடியலங்க. அப்படியே எங்கள் அப்பா இன்னும் போக மாட்டிருக்கு. ஓம் நமச்சிவாயா. அப்பா ஏ மக்களே, அங்கேருந்து வந்தோம். எங்கே குனிஞ்சு தான் போகணும் மாட்டிருக்கு. ஃபோனு அட்வென்ச்சராக போகிறோம். ட்ரெஸ் எல்லாம். ஹாய் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஈஸ்வரா நமச்சிவாயம். அம்மா ஈஸ்வரா பார்த்துட்டேங்க, சாமியை பார்த்துட்டோம். ஆ.